Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயா வந்து சொன்னதோ சிந்தாமணியும் அவளுக்கு கண்டிப்பாக அந்த ஆர்டர் கிடைக்காது, இதை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எப்படியோ ஒன்று நம்ம நினைச்ச வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு விஜயாவும் அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மீனா வந்து அந்த ஆர்டர் கிடைச்சதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக பாயாசம் எல்லாம் வீட்டில் செஞ்சு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏய் என்னடி என்ன விசேஷம், என்ன பாயாசமெல்லாம் பண்ணியிருக்கேன்றாங்க. இல்லத்த எனக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குல்ல அதனால தான் பாயாசம் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இவளுக்கு கிடைக்குதா இல்லையான்றது தெரியல, தலைக்கால் புரியல இவளுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்து வந்து மீனா அவங்களுக்கு எவ்வளோ போய் என்ன வந்து வேணுன்றது எல்லாம் கேட்டுட்டியா, இப்போ தீபாவளிக்கு வேற நம்ம ஊருக்கு போக போகிறோம் இல்லைன்றாங்க. இல்லைங்க நான் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அவங்க நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொறுப்பை சரியா செய்யணும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜயா மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்காங்க. இவளுக்கு அந்த ஆர்டரே கிடைக்க போறதில்ல, ஆனா பயங்கர சந்தோஷமா குசியா இருக்கா, இருக்கட்டும் இருக்கட்டும் அதுவும் நல்லதுக்காக தான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல விஜயா இருக்காங்க. விஜயாவோட நடவடிக்கை எல்லாமே வந்து முத்து பார்த்துட்டு இருக்காங்க. முத்து உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.